Hi, I'm Missus Mala Subramaniam from Madurai. அதாவது நிறைய பதிவுகள் நீங்கள் பார்த்துன்ற பேர்ப்பா. இன்றைக்கி ஒரு நல்ல பதிவு, சங்கட சதுர்த்தி அப்படிங்கிறதுனால ஒரு நல்ல பதிவு பார்க்க போகிறேன். நீங்கள் Madurai Mala யூடியூப் சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவா தயவு பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அண்ட் ஒரு லைக் ஒன்று போடுங்க. உன் ஃப்ரெண்ட் சர்க்கிள்கெல்லாம் நீங்கள் ஷேர் பண்ணுங்க. இப்போ நம்ம வாங்கோ வீடியோக்குள்ளே போகலாம். சதுர்த்தி திதிங்கிறது எவ்ரி மாதம் வந்துரும்ப்பா உங்களுக்கு. சதுர்த்தியில் விரதம் இருந்து தெய்வத்தை வேண்டிட்டேன்னா விநாயகரை ரொம்ப விசேஷம், ரொம்ப நல்லது. ஆக்சுவலி அது நிறைய பேர் விரதம் இருப்பா. விரதம் இருந்தது ஆகணுங்கிறது அவசியம் இல்லை. விநாயகருக்கு வழிபாடுக்கு ஆக்சுவலி ரொம்ப ஒன்றும் பெருசாக ஒன்றுமே வேண்டாம். ஒரு சொம்பு தலையில் வெள்ளத்தை ஊற்றி ரெண்டு இத்தனை பொட்டுக்கல்லையோ இல்லை ஒரு ஒரு ரெண்டு வாழைப்பழத்தையோ வச்சு ஒரு கற்பூரம் காமிச்சா போகிறோம். அவர் ஒன்றும் அருகம்புல் அவருக்கு பிடிச்சது அருகம்புல்ல எங்கே எத்தனை காசாக போகிறது, அவருக்கு பிடிச்சது வேற ஒன்றுமே கிடையாது. ஆனால் இந்த சதுர்த்தி, இந்த மாசத்துல வர இந்த புதன்கிழமை ஆயிட்டு வர சதுர்த்தி திதி ரொம்ப வந்து பிரசித்தி பெற்றது அப்படிங்கிற மாதிரி ஒரு இது உண்டு. அதாவது நேற்றுக்கு ராத்திரி ஆரம்பிச்சது, இன்னைக்கு ராத்திரி தான் அது முடியறது. ஸோ அதனால இன்னைக்கு ராத்திரி ஆறு சந்திரன் பகவான் அப்படிங்கிறத சதுர்த்திக்கு ரொம்ப உகந்தவர். ஏன்னா அவர் அந்த பாவத்திலிருந்து விடுபட்டதுனால சந்திர பகவான் அந்த நேரத்தில் சாயங்கால நேரத்தில் நம்ம அந்த பூஜையும் இந்த தாந்திரீகமான ஒரு மந்திரம் அதையும் நம்ம சொன்னோம்னாக்க உடனே நமக்கு நம்மளுடைய கஷ்டத்திலிருந்து ஒரு விடுதலையோ ஒரு விமோசனம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐதீகம். அதனால சாயங்காலம் ஆறு மணிக்கு மேலே ராத்திரி பத்து மணிக்குள்ள தயவு பண்ணி இந்த இதை நீங்கள் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட் சர்க்கிள் எல்லாருக்குமே நீங்கள் தயவு பண்ணி இதை ஷேர் பண்ணுங்க. முடிஞ்ச வரைக்கும் கார்த்தால குளிச்சிருக்கணும். தலைக்கு குளிக்கலைனாலும் பரவாயில்ல, திருப்பி சாயங்காலம் ஒரு வாட்டி குளிச்சுட்டு இந்த பூஜையை நீங்கள் ஆரம்பிக்கலாம். அதாவது நார்மலாக இருந்தால் தலைக்கு குளிக்க வேண்டாம். நான்வெஜ் ஏதாவது சாப்பிட்ருக்கேன், இல்லை வேற எங்கேயாவது நான் போயிட்டு வந்தேன் அப்படின்னா தயவு பண்ணிட்டு ஒரு வாட்டி நீங்கள் தலை குளிக்கிறது ரொம்ப நல்லது. எந்த ஒரு சுவாமி காரியம் பண்ணினாலுமே நம்மள அறியாதக்கு நம்ம சுத்தமாக இருக்கணும் அப்படிங்கிற ஃபீல் நம்ம எப்போவுமே மனசில் வச்சுக்கணும். நம்ம கண்டதை தொட்டுட்டு அங்கே இங்கெல்லாம் போயிட்டு நம்ம அங்கே சாமி காரியத்தை பண்ண முடியாது இல்லையா? ஸோ அதனால தயவு பண்ணி கைகால் அலமெண்டு பஞ்ச பிரச்சனை பண்ணிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் சாமிகிட்ட உட்காந்துக்கோங்க. உட்காந்துட்டு எப்பவும் போல் விளக்கேற்றிருங்கோ. விளக்கேற்றிட்டு உட்காரும் பொழுது ஒரு இதை ஒன்று போட்டுக்கோங்க. அடியில் வந்துட்டு ஒரு ஒரு விரி விரிப்பு என்ன இருக்கோ, ஒரு யூஸ் பண்ணாத ஒரு ஒரு டவலோ இல்லை என்ன மாதிரி ஒன்று விரிப்பு ஒன்று விரிச்சுக்கின்ற ஒரு பாய் இல்லை ஏதோ ஒரு புடவை இல்லை வேஷ்டி எதையாவது ஒரு விரிப்பை ஒன்று விரிச்சுட்டு அதில் தயவு பண்ணி உட்காந்துக்கோங்க. விளக்கு ஏற்றிட்டு ஒரு ஒரு ரூபா நாணயத்தை உங்கள் கையில் வச்சுக்கோங்க. இதை நீங்கள் சொன்னேன்னாக்கா இம்மீடியட்டாக இன்னைக்கு சொன்னேன்னாக்கா நாளைக்கே உங்களுக்கு ஒரு எப்படியாவது ஒரு பண வரவு கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா அத்தனை சக்தி இருக்கு. முழுமுதற் கடவுள் அல்லவா அவர். வந்துட்டு சனி பகவானையே ஓட வச்சவர் அப்படின்னு சொல்லுவா. இவரை சனியே பிடிக்காது தெரியுமா? நான் நிறைய பேர் அந்த கதையெல்லாம் கேட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். அதையும் நான் வீடியோவில் நிறைய பதிவுகளை நான் சொல்லியிருக்கேன் விநாயகரை பற்றி. ஸோ அதனால நன்னா தெய்வத்தை நன்னா வேண்டிக்கிண்டு நம்பி உட்காந்துட்டு ஒரு வி விரிப்பை ஒன்று விரிச்சுட்டு அதில் உட்காந்துக்கோங்க, விளக்கேற்றிருங்கோ. உங்கள் கையில் ஒரு ஒரு ரூபா நாணயத்தை உங்கள் வலது கையில் வச்சுக்கோங்க. வச்சுண்டு அதுக்கப்புறமா நீங்கள் இப்போ ஒரு வரப்போகிற ஸ்லோகத்தை நீங்கள் சொன்னேன்னாக்கா அதை வந்துட்டு ஒரு பத்து நிமிஷம் சொன்னால் போகிறோம். அந்த ஒரு ரூபா ஜென்ரலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த விநாயகரோட தொப்பையில் ஒரு ரூபா ஒட்டி வச்சிருப்பா, நீங்கள் பார்த்துருப்பீங்க எல்லா கோவில்லையுமே. அந்த ஒரு ரூபா நாணயம் உங்களுக்கு ஒரு கோடியாக மாறக்கூடிய ஒரு வாய்ப்பும் கண்டிப்பாக வரும். ஏன்னா அத்தனை சக்தி அவருக்கு. நீங்கள் அந்த ஒரு ரூபா நாணயத்தை உங்களோட வலது கையில் வச்சு நன்னா மூடிண்டு பணவரவு வரணும், பணவரவு கிடைக்கணும், பணவரவு கிடைக்கணும், ஐஸ்வர்யம் கிடைக்கணும், ஐஸ்வர்யம் கிடைக்கணும் அப்படின்னு பாசிட்டிவாகவே நன்னா யோசிச்சுண்டு இந்த ஆறுலேருந்து பத்து மணிக்குள்ள இந்த ஒரு இந்த ஒரு ஸ்லோகத்தை நீங்கள் சொன்னேன்னாக்கா கண்டிப்பாக நல்லது நடக்கும். எத்தனை தடவை வேணாலும் சொல்லுங்க, ஆனால் பத்து நிமிஷத்துலேருந்து இருபது நிமிஷம் வரைக்கும் நீங்கள் சொல்லியே ஆகணும். ஓம் க்ளாம் க்ளீம் கம் கணபதியே வரவரத மம தனதானிய சம்ருத்திம் தேஹி தேஹி ஸ்வாஹா. இவ்வளோதான். இதை நீங்கள் ஒரு நாள் அந்த பத்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே எத்தனை தடவை சொல்ல முடியுமோ சொல்லுங்க. மினிமம் பத்து நிமிஷம் சொல்லணும், இருபது நிமிஷம் சொன்னாலும் ரொம்ப விசேஷம். தயவு பண்ணி ஷேர்.